இனி அவன் படிப்பு போச்சு, வாழ்க்கை போச்சு. இனிமே அவன் எந்த வேலைக்கு போவான்? முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. அவன் தான் என் மகனே இல்லைன்னு ஆயிப்போச்சே. இனிமே எக்கேடு கெட்டா எனக்கு என்ன, எப்படியோ போட்டும்.
மாமா, அக்கா, எனக்கு இதெல்லாம்
எனக்கும் ஒண்ணும் புரியல ராதா. ஆனா உன்ன மாதிரி தான் நானும் வெற்றி தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு நானும் நம்புறேன். எல்லாம் போய் கேஸ் அவன் மேல தப்பா போட்டிருக்காங்க.
ஆனா கேஸ் போட்டது உண்மை தானே? கோர்ட்டுக்கு போய் நாம தான் அவனை வெளியே கொண்டு வரதுக்கு ஏதாவது பண்ணணும். இப்படி மாமா தலை முழுகிட்டு போனா என்னக்கா அர்த்தம்?
அவர் ஏவி இறக்கல்லாம பேசிட்டு போறாரு. அங்க என் புள்ள ஜெயில இருக்கான். நான் என்ன செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல. அவனை எப்படி போய் பாப்பேன்?
அம்மா, அவனை போய் பார்த்தா வீட்டுக்கு திரும்ப வரக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்காருமா, அதை மறந்துடாத.
அதுக்காக என் புள்ளைய அனாதையா விட சொல்றியாடா?
ஐயோ, என்ன இப்படி வெற்றி எல்லாருமே கை விட்டுட்டீங்க? மாமா, யாராவது ஏதாவது பண்ணுங்க மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ஏதாவது பண்ணுங்க மாமா.
ராதா, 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 நினைச்சேன் இங்கதான் இருக்கியா நீ?
அப்பா, அப்பா,
விஷயம் தெரியுமா உனக்கு? அந்த வெற்றி பையன் கஞ்சா வித்துட்டு இருக்கானா? இப்பதான் டிவி நியூஸ்ல சொன்னாங்க. பேக்ல அரை கிலோ கஞ்சாவோட போலீஸ்ல பிடிபட்டிருக்கான், தெரியுமா உனக்கு?
இல்லப்பா, வெற்றி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்ப்பா.
ஏ, போலீஸ் கையும் களவுமா பிடிபட்டிருக்கான். அந்த மாதிரி இல்லைன்னா என்ன அர்த்தம்? வா போலாம்.
அப்பாப்பா ப்ளீஸ்ப்பா, வெற்றிக்கு உதவி பண்ணுங்க. யாருமே இல்லப்பா, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்ப்பா.
ஏய், என்ன பேச்சு பேசுற நீ? நீ ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, என்ன ஏற்பாடு பண்ண போற? இத பார், அவங்களோட பெத்தவங்க இல்லையா, கூட பிறந்தவங்க இல்லையா, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நீ வா. ஏய், வர போறியா இல்லையா நீ?
இல்ல, நான் வர மாட்டேன்.
வா, மரியாதை வா.
இல்ல, நான் வர மாட்டேன். அப்பா, அப்பா விடுப்பா, அப்பா விடுப்பா.
வாடிங்கிற, அடம் பிடிக்காத, வா.
அம்மா,
டேய் அன்பு, உன் தம்பி.
அழாதம்மா, பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆயிடாது, தைரியமா இரு.
அம்மா, அழாதீங்கம்மா.
ஆ?
அநியாயமா இருக்குக்கா. அதிகாரம்னு ஒண்ணு கையில இருந்தா என்னென்ன ஆட்டம் போடுறாங்க.
செய்யாத தப்புக்கு வெற்றியை புடிச்சிட்டு போயிட்டாங்க அபி. அன்னைக்கு நான் பட்ட வேதனை இருக்கே, அத்தைப்பட்ட வேதனை விட ஏன் வேதனை தான் ரொம்ப அதிகம்.
அந்த நேரத்துல சப்போர்ட்டா இருந்திருக்க வேண்டியது அவரை பெத்த அப்பா தானே. மாமா எடுத்த முடிவை தான் என்னால மன்னிக்கவே முடியலக்கா.
நாம என்ன செய்ய முடியும்? புத்தி உலகத்திலே தான் மட்டும்தான் ரைட்டு, மத்த எல்லாரும் தப்புன்னு நினைக்கிற புத்தி. அப்படிதான் அவரால் நடந்துக்க முடியுது.
அது என்னமோ சரிதான்க்கா. ஒரு சில வாத்தியாருக்கு தான் சொன்னதை மத்தவங்க கேட்டே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். மாமா அந்த மனநிலையில தான் இருந்திருக்காரு. ஆனா சப்போர்ட் பண்ண வேண்டிய நேரத்துல அவரை கைவிட்டதுக்கு பேரு வேணாக்கா. அதை பத்தி நான் பேசவே விரும்பல.
மாமா அப்ப மட்டும் இல்ல அபி, இது வரைக்கும் மாறலையே. இன்னைக்கும் வெற்றிய அதே கண்ணோட்டத்தோட தானே பாத்துட்டு இருக்காரு.
ம் மாமாவுக்கும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அவரோட மனநிலையிலயும் ஒரு மாற்றம் வரும். அது எப்படி நடக்கும்னு தெரியல. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்க்கா. இந்த பூங்காவனங்கிற கேரக்டர் எப்படி உள்ள வந்தாரு?
கதையோட முக்கியமான மாற்றத்துக்கு காரணமே அவர்தான் அபி.
எப்படிக்கா?
பாக்கியையும் சொன்னாதானே உனக்கு புரியும்.
வணக்கம் சார்.
வாங்க சார், உட்காருங்க.
ஆ
ஐயாட்ட சொல்லிட்டு வரேன். பூங்காவனம் வந்திருக்காப்புல.
போய் வரேன்.
ஆ சரிங்க,
ஓய், உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா. தொலைச்சு பிறகு தொலைச்சு பாத்துக்க. கஞ்சா விற்கிறா.
போங்க.
சார் வணக்கம்.
ஆ வாங்க சார், வாங்க உட்காருங்க.
ஆ
சார், நீங்க ஏன் வாரத்துக்கு மூணு நாள் வந்து ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போடணும்? நீங்க மொத்தமா ஒரே அடியா கையெழுத்து போட்டுருங்க. மாசத்துக்கு ஒரு தடவை வந்தா பத்தாதா?
அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருந்தீங்களே, யார் அந்த பையன்? சார் அந்த பையனை நான் பார்த்துருக்கேன் சார். தம்பி, நீ காலேஜில் எல்லாத்துலேயும் முத பரிசு வாங்கின பையன் தானே? உங்க அப்பா வாத்தியார் தானே?
நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமாதான் போவீங்க.
ஏய்
உன்ன மாதிரி ஆளுங்கள்லாம் சட்டத்தை விலை கொடுத்து வாங்குறதுனால தான் என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் உள்ள இருக்கும். கஞ்சா எப்படி இருக்கும்னு நான் பார்த்தது கூட கிடையாது.
வாய் போடுறா.
இந்த இன்ஸ்பெக்டர் என் மேல காசு வாங்கிட்டு என் வாழ்க்கையை நாசமாக்க பாக்குறேன்.
ஏய், வந்த வாயிலே மிதிப்பேன்.
நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமாக போவீங்க.
என்ன கேஸ்ல போட்டிருக்கீங்க?
கஞ்சா வித்திருக்கான் சார் காலேஜுக்குள்ளவே. அவன் பேக்ல இருந்து அரை கிலோ கஞ்சா பறிமுதல் பண்ணியிருக்கோம்
யாரு இந்த பையனா? இவனா கஞ்சா வித்தான்? அந்த காலேஜே எம்எல்ஏ சுதர்சன் கையில் இருக்கு. அந்த கஞ்சா ஓட்டுற பையன் பேரு விஜய்ங்க. நீங்க தப்பா இந்த பையனை பிடிச்சி உள்ள போட்டிருக்கீங்க
சார். இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க சார். இவன் பேக்ல இருந்து வீடியோ ஆதாரத்தோட கஞ்சா எடுத்திருக்கோம்.
டேய், அது குறா. இந்தாங்க, நீங்க எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்துருங்க.
ஆ,
அந்த பையன் விஷயத்தில் ஏதோ தப்பு நடந்திருக்கு சார். பாவம். வரா
ரொம்ப வலிக்குதுப்பா, வலிக்குதுப்பா, வலிக்குதுப்பா,
இரு.
ரொம்ப வலிக்குதுப்பா, வலிக்குதுப்பா.
கிருபா,
வரேண்ணே.
என்னையா நடக்குதுங்க? அந்த பையன் பாவம், காலேஜில் ரொம்ப நல்லா படிக்கிற பையன். அவனை போய் எதுக்கு இந்த உருட்டு உருட்டுறீங்க? என்ன உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இறக்கமே கிடையாதா?
அண்ணே, மேலதிகாரி சொல்றப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? நீங்களே சொல்லுங்க.
என்ன தாயா நடந்துச்சு? எதுக்கு அந்த அப்பாவி போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? எங்கிட்டயாவது உண்மையை சொல்லுங்க.
அது ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லைண்ணே. காலேஜில் கஞ்சா ஓட்டிட்டு இருந்த விஜயை பற்றி தெரியல உங்களுக்கு?
ஆமா, நான் கூட அவங்ககிட்ட பேசி பார்த்தேன். ரொம்ப திமிரா தான் பேசுனா. எம்எல்ஏ சப்போர்ட் இருக்குல்ல, அதான்.
அந்த விஜய் கிட்ட தான் இவன் மோதி இருக்கான்.
ஆ? யாரு இந்த பையனா? இவன் அந்த விஜய்கிட்ட மோதுனானா? என்னையா சொல்ற? இருக்காதியா, அதுக்கு வாய்ப்பே இருக்காது. இவன் சின்ன பயலா இருக்கான்.
சின்ன பையன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அவன் செஞ்ச காரியம் என்னன்னு தெரியுங்களா? இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
ஆ, இந்த அப்பாவிக்குள்ள இவ்வளவு நல்லவனும் இருந்திருக்கான். அடி பிரிச்சு எடுத்திருக்கானே ஐயா.
ஆமாண்ணே, இதுக்கு மேல அந்த விஜயை யாராவது மதிப்பாங்களா? அதனால தான் எம்எல்ஏ வச்சு இந்த பையனை சிக்க வச்சுட்டான்.
ம், சரி.
ம்.
ம், இந்த பையன் செஞ்சது நல்ல விஷயம்தான். ஆனா சின்ன பையனை போய் இந்த பாடுபடுத்துறாங்களேடா. அவனுக்கு ஏதாவது செய்யணும்டா. அவனை எப்படியாவது வெளியே எடுக்கணும்.
அண்ணே சப்பா மேட்ருண்ணே, அவனுக்கு பதிலாக நான் போய் சரண்டர் ஆகிறேண்ணே. வேற வழி இல்லாமல் அவனை விட்டு தானே ஆகணும். என்னண்ணா சொல்கிறீங்க?
டேய், நீ இப்போதான்டா வெளியே வந்த.
அதனால் என்னண்ணே, உள்ளே போய் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்.
சரி, வழக்கம் போல உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
சரிண்ணே, வெயிட் பண்ணி அந்த பையனை கூட்டின்னு போயிடுங்கண்ணே.
சரி.
வரேண்ணே.
ம்.
ஐயா வணக்கங்கய்யா.
என்னையா ஏதாவது சொல்லி அனுப்புனாரா?
இல்லைங்கய்யா, நானாக தான் வந்தேன்.
சொல்லு.
இந்த தம்பி பையில கஞ்சா பொட்டலத்தை வச்சது நான் தாங்கய்யா.
என்னடா சொல்ற?
உண்மைதான் ஐயா சொல்கிறேன். தம்பியோட பேக்கில் மட்டும் இல்லை, அவங்க வீட்லேயும் நான் தாங்கய்யா வச்சேன்.
என்னடா அவனை காப்பாத்துறதுக்கு டிராமா பண்றியா?
பூங்காவான அண்ணங்கிட்டே இதாங்கய்யா சொல்லிட்டு வந்தேன். அண்ணன் தான் போ சரண்டர் ஆகிக்குன்னு சொன்னார். இதை நான் கோர்ட்டில் வந்து சொல்லுவேங்கய்யா. அந்த தம்பியை விட்டுட்டு என்னை அரெஸ்ட் பண்ணலன்னா அங்கே நானாக வந்து கூண்டேறி சொல்லுவேங்கய்யா.
சார் சொல்லுங்க.
என்ன சார், நம்ம ஆள் வந்திருக்கான், இன்னுமா அரெஸ்ட் பண்ணல?
அது இல்லை, இது எம்எல்ஏ போட்ட கேஸு, அப்புறம் எனக்கு பிரச்சனை ஆயிரும்.
நான் சொன்னேன்னு எம்எல்ஏ கிட்ட சொல்லுங்க. எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். படிக்கிற பையன், அவன் எதிர்காலத்தை நாமளே அழிச்சிடக்கூடாது. உனக்கு கேஸுக்கு தானே ஆள் வேணும். இதா ஆள் அனுப்பிச்சிருக்கேன், அவனை உள்ளே போட்டுக்க.
சரி.
சரி, வச்சார்.
எம்எல்ஏ கேட்டா உங்க அண்ணன் பேர் தான்டா சொல்லுவேன்.
சொல்லிக்கோன்னு அண்ணனே சொல்லிட்டாருங்கய்யா.
யோ ஏட்டையா, இந்த பையனை விட்டு இவனை லாக்கப்பில் போடு.
ஐயா, யோ யோ இங்க வாயா.
வாப்பா. ஆ வாயா. ஆ
கழுத்து போடு.
அப்படியே உட்காரு உட்காரு. தம்பி ட்ரெஸ்ஸை போட்டுக்க.
என்ன தம்பி, நல்லா அடிச்சிட்டாங்களா? நைட்டு கொஞ்சம் வலிக்கும், முடிஞ்சா ஒரு கோட்டரை விட்டு பிரியாணி சாப்பிட்டு படு. நாலு நாளில் வலி சரியாக போயிடும். நல்லா சூப்பாக வச்சு தர சொல்லி குடிச்சிட்டு அம்மாவை ஒத்தனம் கொடுக்க சொல்லுப்பா.
எதுக்காக எனக்கு பதிலாக நீங்க சரண்டரா? நீங்க
நான் வரலப்பா, பூங்காவனான்னு சொல்லி தான் வந்தேன். நீ படிக்கிற பையனாமே, போய் நல்லா படின்னா போ.
நன்றிண்ணே.
போப்பா, பார்த்து போ.
சார், என் பேக் சார்
அங்க இருக்கு பாரு.
வெற்றி, வெற்றி, வெற்றி!
வெற்றி, வெற்றி,
ஐயோ என் புள்ள! வெற்றி, வெற்றி, வெற்றி! ஐயோ ஐயோ, என்னடா இதெல்லாம்?
ஐயோ என்னப்பா இது?
வெற்றி, என்னாச்சுடா உனக்கு?
அடிச்சாங்களாடா?
உடம்பு பூரா இப்படி அடிச்சு அதெல்லாம் தடிச்சு போயிருக்கு.
அப்பா வெற்றிப்பா.
எதுக்காகடா உன்னை இப்படி போட்டு அடிச்சாங்க? என்னங்க, நம்ம புள்ளை எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்க.
அப்பா
பின்ன காலேஜில் கஞ்சா வித்த பொறுக்கிக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல மசாஜ் பண்ணி அனுப்புவாங்க நினைச்சியா?
ஐயோ என்னங்க, எதுக்கு நம்ம புள்ளைய பார்த்து இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேசணும் சொல்லு, வேற எப்படி பேசணும்? இவன் யார்? இவன் என்னுடைய கனவு கமலா. பொறுப்பா படிச்சு பொறுப்பா கலெக்டராகி ஊரெல்லாம் இந்த அரங்கநாதனோட பேரை உச்சரிக்க போறான்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவன் என்னுடைய கனவை அடிச்சு உடைச்சி நொறுக்கி போட்டுட்டானே, இவனையா நம்ம புள்ளன்னு சொல்ற? இவனுக்காகவா நீ அழற?
என்னங்க, என்ன இருந்தாலும் நம்ம புள்ள தானுங்க.
இல்ல, இல்லவே இல்லை.
எப்போ அப்பா அம்மாவோட கனவையும் எதிர்பார்ப்பையும் ஒருத்தன் செதைச்சு போட்டானோ அப்பவே அவன் மகனே இல்லைன்னு ஆயிப்போச்சு. அவ்வளோதான்.
நான் தப்பே பண்ணலப்பா. என்ன நம்பவே மாட்டீங்களாப்பா?
எனக்கு உன் வார்த்தை மேல நம்பிக்கை இல்லை. நான் கண்ணால பார்த்த சாட்சி தான் எனக்கு ஆதாரம். நீ நல்லவன் இல்லை, ரவுடி, பொறுக்கி, கஞ்சா விற்கிறவன்.
அப்பா என்னப்பா இப்படி?
இப்போ சமூகத்தோட பார்வையில குற்றவாளி. இதுக்கு மேல நீ என் மகனே இல்லை.
ஏங்க ஏங்க நம்ம பிள்ளைய பார்த்து இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நான் பேசினதுல என்ன தப்பு கமலா சொல்லு? சரி, இவன் தப்பே செய்யல, இவனுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, நானும் இவனை ஜாமீன்ல எடுக்க முடியாதுன்னு வந்துட்டேன். அப்புறம் எப்படி இவன் வெளியில வந்தான்? இவனுக்கு பெரிய பெரிய இடத்துல தொடர்பு இல்லைன்னா இவ்வளோ ஈஸியா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வந்திருப்பானா?
அப்பா நான் எந்த முயற்சியும் பண்ணலப்பா. ஸ்டேஷன்ல வச்சு என் உயிர் போற அளவு அடிச்சாங்க. நான் செத்துருவேன்னு நினைச்சேன்.
டேய் வெற்றி, டேய்.
அந்த நேரத்துல தான் பூங்காவனம் வந்தார்.
எந்த பூங்காவனம்டா? அந்த பெரிய மார்க்கெட் ரவுடி பூங்காவனமா?
என் நிலைமையை பார்த்து அவர் தான் பரிதாபப்பட்டு நல்லா படிக்கிற பையனோட வாழ்க்கை பாலா போயிடக்கூடாதுன்னு அவரோட ஆளை உள்ள அனுப்பி என்ன வெளில எடுத்தார்.
எப்படி நடந்ததை அப்படியே திருப்பி சொல்றான் பாத்தியா கமலா? எப்படி நடந்ததை அப்படியே திருப்பி சொல்றான் பாத்தியா கமலா? அந்த பூங்கா அவனை யாரு? ஊர் அறிஞ்ச ஒரு ரவுடி. அவன் இவன் மேல இறக்கப்பட்டானா, இவனை வெளியில எடுத்தானா? உன்னால இதெல்லாம் நம்ப முடியுதா?
சத்தியமா அதான் நடந்துச்சு.
பொய் சொல்லாதடா. பூங்கா அவன ஒரு பெரிய ரவுடி. அவனுக்கு ஏன் உன்னை வெளியில எடுக்கணும்னு வேர்த்து விறுவிறுக்குது? உனக்கும் அவனுக்கும் ஏற்கனவே பழக்கம் இல்லைன்னா அவன் ஏன் ஸ்டேஷன் ஏறி வரான்?
அப்பா அவர் எதேச்சே வந்தாருப்பா.
அவன் எதேச்சியா ஸ்டேஷனுக்கு வந்தான். எதேச்சியா நீ நல்லா படிக்கிற பையன் தெரிஞ்சுக்கிட்டான். எதேச்சியா உன்னை வெளியில எடுத்தான். இதெல்லாம் நான் நம்பணும் இல்ல? ஏன் கமலா, இதை நீ நம்புறியா?
நான் நம்புறேங்க.
நான் நம்பல. ஒரு சம்பவம் எதேச்சியா நடந்ததுன்னா நம்பலாம். எல்லா சம்பவமும் எதேச்சியா நடந்ததுன்னா அதுல ஏதோ பித்தலாட்டம் இருக்குன்னு அர்த்தம். இவன் பூங்காவனத்துக்காக தான் கஞ்சா வித்திருக்கான். அந்த நன்றி கடனுக்காகத்தான் பூங்காவனம் இவனை வெளியில் எடுத்திருக்கான். அதான் நடந்திருக்கு.
அப்பா சத்தியமா அப்படி இல்லப்பா. நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கப்பா.
வேணாண்டா, மேல மேல பொய்ய சொல்லி என்னை அசிங்கப்படுத்தாத.
அப்போ இவ்வளவு நாள் நீ பூங்காவனத்தோட குரூப்ல தான் வேலை செஞ்சிருக்க இல்ல?
இல்லப்பா,
நான் தான் உன்னை நல்லவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் இல்லடா?
நான் பண்ணலப்பா.
கமலா, நான் இவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். என் வீட்டுல இருந்து ஒரு பையன் கலெக்டர் ஆகி நாட்டுக்கு கொடுக்க போறோன்னு எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன். என்னுடைய கௌரவம், என்னுடைய பெருமை எல்லாமே இவன் கையில இருக்குன்னு நம்பினேன். இவன் இப்படி துரோகம் பண்ணுவான், பெத்த அப்பா முதுகுல குத்துவான் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. என்கிட்ட இருக்க கடைசி காசையும் செலவழிச்சு உன்னை கலெக்டர் ஆக்கணும்னு நினைச்சேன்டா. ஆனா நீ ரவுடியோட அப்பன்னு என்ன பேர் எடுக்க வச்சுட்ட இல்லடா.
இல்லப்பா.
உன்னை இனிமே யார் என்னடா பண்ண முடியும்? பெரிய சண்டியர் ஆயிட்ட, பெரிய ரவுடி ஆயிட்ட. பண்ணு, ஊருக்குள்ள உன்னை பத்தி பெருமையா சொல்லிக்கலாம். ச்சே, உன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லடா. எங்கேயோ போய் தொலை.
என்னங்க வெற்றி, வெற்றி சாப்பிட்டியா செல்லம்?
இல்லம்மா, அடிச்சாங்க, ஆனா சாப்பாடு கொடுக்கலம்மா.
ஐயோ வாப்பா சாப்பிடலாம், அப்புறம் பேசிக்கலாம்டா. வா வா.
இந்த வீட்டை தவிர அந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தெரியாது இல்லம்மா. நான் எங்கம்மா போவேன்? அதனாலதாம்மா நான் வீட்டுக்கு திரும்பி வந்தேன். ஏம்மா அப்பாவுக்கு என்ன பிடிக்கவே இல்லை. இந்த வீட்டை விட்டா நான் எங்கம்மா போவேன்?